தாண்டி புனிதமானது. தேவியே தாலாட்டு சாமியே பர்பிளே தெரியுமா?
இதெல்லாம் பாடுனது இப்ப வேஸ்ட். பர்பிளுக்கு கால் வருதாம் போயிடுச்சாம்.
நல்லது.
இவ்வளவு நேரம் நீ <laughs>
அதான் நீ உசுர கொடுத்து உசுர கொடுத்து லிரிக்ஸ மனசுல ஏத்தி பாடினதுக்கு இப்ப பாரு, இப்ப இன்னொரு ஆள் ஓடி போயிருக்கோம், அழுதுகிட்டே இப்ப ஓடும் பாரு.
<laughs> <laughs> ரிஃபா ஓடிட்டியா ரிஃபா?
ரிஃபா ஓடிட்டு இல்ல, ரிஃபா ஓடிட்டா, பர்பிள் போயிட்டா, ஐ ஜாலி.
இருக்கு இருக்கு இருக்கு. Purple girl.
அங்க பாரு, பர்பிள் போயிட்டா, பர்பிள் போயிட்டா, ஐ ஜாலி.
அதான் அதான். பர்பிள் போயிட்டா.
அங்க பாரு முழிக்கிற பாரு.
<laughs> அதான் அதான்.
இது என்ன இது இப்படி முழிக்கிற? இந்த சிம்பிளுக்கெல்லாம் நமக்கு மீனிங் தெரியாது. இது என்ன ஆச்சரியமா, அழுகையா, கவலையா? இருக்கேன் இருக்கேன், என்ன வந்துட்டான்.
இருக்கு.
ஓய் பர்பிளே வந்துச்சு உன் ஆளு.
ஓய் பர்பிள்.
ஹாய் கௌதம், யாரு இது?
வந்துட்டாங்க வந்துட்டாங்க. Gaja bro.
Liya, லியாவா?
Hi Gautham. Hi Liya, good evening. வாங்க, ஃபர்ஸ்ட் டைம்ல செகண்ட் டைம் லைவுக்கு வரீங்க, வாங்க welcome.
Gaja bro hi.
Gaja bro இப்ப ஒரே ஃபுல்லா அலப்பறையா போயிட்டு இருக்குது.
Gaja bro
அலப்பறை ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி.
அதானே தெரியாத்தனமா மேல வான்னு கூப்பிட்டோமேப்பா அப்படின்னு நினைக்கிறார் போல கஜா ப்ரோ.
ஹரிணி எங்க? ஹரிணி ஃபுல்லா சாங்கு தான்.
கஜா ப்ரோ என்ன காப்பாத்துங்க அப்படின்னு சொல்றாங்க ரிஃபா.
கஜா ப்ரோ உன்னோட தங்கச்சி வேற அழுதுட்டா.
லியா welcome அப்படின்னு ஹக் பண்ணிக்கிறாரு.
<laughs>
சாப்பிட்டியா கௌதம் ப்ரோ? யாரு லியாவா?
நான் நான் சாப்பிட்டேன் லியா, நீ சாப்பிட்டியா? என்ன பண்ற? கஜா ப்ரோ உன்னோட தங்கச்சி அழ வச்சுட்டா ஹரிணி. பாவம் பாட்டு பாடி அழ வச்சுட்டா.
நல்லா வச்சுட்டேன்.
ஒரு பாட்டு கேட்டது ஒரு குத்தமாடா?
பாட்டு பாடி அவளோட காதை பிச்சு பிச்சு எறிஞ்சிட்டேன். ஒரு பாட்டு கேட்டது குத்தமாடா, இப்படி என் காதை பஞ்சு பஞ்சா பிச்சு எறிஞ்சிட்டியடா.
<laughs>
ஹக் பண்ணிக்கிறேனா? ஆமா, அப்புறம் அதுக்கு என்ன மீனிங்கு? லியா welcome அப்படின்னு சொல்லி ஒரு சிம்பிள் போட்டுருக்காரு, அதோட மீனிங் என்னவா? அழுகையும் சிரிப்புமா வருது லியாக்கு. ஆமா, உன்னையும் ஹார்ட் கொடுப்பேன், purple heart.
Purple கூப்பிட்டான்.
Okay, thank you purple heart எடுத்துக்கிட்டேன். ஆமா, அது ஹக்கு தான். அப்புறம் என்ன ஹக்கு தான், ஹக்குன்னு தெரிஞ்சு போயும் ஹக்கு பண்ணிட்டாரா?
என்னது கெடுத்துட்டாரா?
ஆமா, அது ஹக்கு தான். ஆமா ஆமா.
<laughs>
கஜா ஹாய். ஒரு சாங் தான் கேட்டேன் கஜா பிரதர், தப்பா போச்சு.
30 வயசு, 30 வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் ஆக வேண்டியவ இன்னும் கோலம் போட்டுட்டு இருக்கா.
அதான் லியா ஹாய், மகிழ்ச்சி.
Gaja bro, are you happy? எதுக்கியா அவர் எதுக்கியா போறாரு?
கஜா ஒரு சாங் தான் கேட்டேன் கஜா பிரதர், தப்பா போச்சு.
என் செல்லக்குட்டி ஒரு போன ஒரு சாங் தான் கேட்டேன். தப்பா போச்சு. நான் மேல வந்தது ரிஃபாக்கு பிடிக்கல.
ஆமா கஜா ப்ரோ, உன் தங்கச்சி இப்ப எப்படி தெரியுமா? விழுந்து விழுந்து அழுதா. எனக்கே கஷ்டமாச்சு. என்னோட கண்ணுல இருந்தே தண்ணி வந்துருச்சு.
அழுகைய பார்க்கணுமே. ஒரு பக்கெட்டை கொண்டு வைங்களேன் அந்த கண்ணீரை புடிச்சு வைக்கிறதுக்கு. நாளைக்கு ஒருவேளை கண்ணீர் வராம போயிடுச்சுன்னா சேவ் பண்ணிக்கணும்.
எ டிஃபா அழுதது என்னோட கண்ணுலயே தண்ணி வந்துருச்சு.
அங்க பாருங்க ஃபீலிங்ஸ பாருங்க.
பாவம் நீ ரிஃபாவ விட்டு போயிட்ட.
ஓய் ஹரிணி என்ன பண்ணுன என்னோட தங்கச்சி பாட்டு பாடி சாவடிச்சுட்டேன் அவள. அவதான் ஒரு பாட்டு பாட சொன்னா, பாடியே அவளை கொன்னுட்டேன். நைட்டு டின்னர் என்ன எல்லாருக்கும்? சாப்பிட்டீங்களா? பேபி நான் வந்துட்டேன். பாப்பா வந்தாச்சு. சும்மா ஃபன் புரிஞ்சுக்கிட்டே மாறிப்பா சும்மா.
பேபி நான் வந்துட்டேன்.
அண்ணா இவ யார கூப்பிடுறா அண்ணான்ட்டு.
அண்ணா சும்மா ஃபன்னு.
ஒன்னே வா கௌதம், ஒன்னே தான். சும்மா ஃபன் ஃபன் ஃபன்.
பர்பிளு
ஓகே நானும் ஃபன்னா தான் எடுத்துக்கிட்டேன். சும்மாடா சும்மா. என் வாய்ஸ் நல்லா இருக்கும்னு எனக்கே தெரியும்டா.
பர்பிளு பாட்டு கேட்டியா? உனக்காக பாடுன பாட்டு கேட்டியா?
எங்க கேட்டா ஓடிட்டியா? நீ வந்து அதை ஹைலைட்ஸ்ல எடுத்து போட்டு, நீ வந்து அந்த சாங் ஹைலைட்ஸ்ல எடுத்து போட பாத்துக்கட்டும்.
ஓடிட்ட போ. <laughs>
ஓடி போயிட்டா என் பாட்டை கேட்காம. இரு ரிஃபா பாத்துக்கலாம் ஹரிணிய. அந்த பிள்ளையே பண்ணுன்னு சொல்லிடுச்சு. இவரை பாருங்க குறத்துடையது என்ன. பர்பிள்மா எங்க போன? ஒரு கால் வந்துச்சு, ஓடி போயிட்டா. இப்ப வருவா பாருங்க.
லியா போயிட்டியா?
பர்பிள் ஸ்டாண்ட் வாங்கி கொண்டு ஓடி வா. லியா சொல்லுங்க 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 சொல்லுங்க. பர்பிள் சொல்லுது கால் வந்துச்சு, ஐயோ நான் மிஸ் பண்ணிட்டேன்.
I miss you. சரி வேணா இன்னொரு வாட்டி கேட்டுக்கோ.
அவன் என்ன பாட்டு?
இப்போ அகைன் ஒரு பாட்டு பாடுமா.
அதே சாங்கியா? என்ன பாட்டு?
ம். இப்ப பாட்டு பாடு. அதே சாங் பாடு. அதே பாட்டு பாடு.
உன் காயம் நெஞ்சில் தன்னாலே.
உன்னோட பேபி இரு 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 இரு. ஒரு